வளர்த்தெடுக்கிறன்றது இருக்குதானே பெரிய ஒரு கஷ்டம் தான் உண்மையிலே. ஏண்டா பெண்களுக்குரிய முதலாவது பாதுகாப்பு எங்க தெரியுமா? ஊடுதான் பாதுகாப்பு. அல்லாஹ் குர்ஆன் சொல்ல வக்கர்ன ஃபீ புயூத்திகுன, பெண்களே தேவையில்லாம ரோட் வழியாக தெரியாம ஊட்டுள்ளுக்கு இருக்கிறது அவங்களுக்கு ஒரு பாதுகாப்புன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். ஊட்டுள்ளுக்கு இருந்தாலும் இந்த காலத்துல ஒரு பொன்புல புள்ளைய பாதுகாக்கிறது மிச்சம் ஒரு கஷ்டமான ஒரு காலகட்டம். ஏ காரணம், பெண் பிள்ளைகளை கொடுக்க வேண்டிய ஈமானிய தர்பியத், சரியான தக்குவாவ கொடுக்கப்பட வேண்டிய குர்ஆன நாங்க சரியாம சரியா சரியா அதை கொடுக்காம ஏதேதோ மத்த மத்த கல்வியை கொடுத்திருக்கிறோம். வானான்னு சொல்ல வரல, நல்ல விஷயத்தை விளங்கிக் கொள்ளணும். எப்பயுமே நாங்கன்னு சொல்றதை விட நான் கல்விக்கு எதிரானவன் அல்ல. ஆனா படிப்பு என்ற பெயர்ல ஒரு பொம்பளை புள்ளட வெக்கம், ஒரு பொம்பளை புள்ளட மானம் மறுவாதி கலட்டி எடுக்கப்படும் சொன்னால் அந்த படிப்பை படிக்கிறது ஹராம். நல்ல ஞாபகத்தை வச்சுக்கோங்க. எப்பயுமே இஸ்லாம் செல்லல்ல பெண்களே உங்களோட வெக்கத்தை கொடுத்து உங்களோட கண்ணியத்தை கொடுத்து படிப்பை படிங்க, அந்த கோஷம் முடிய இந்த கோஷம் முடியன்னு உங்களோட இஸ்லாத்துடைய கட்டுப்பாடோட எந்த படிப்பையும் படிங்கன்னு சார் இஸ்லாம் எங்களுக்கு செல்லுது. அதனால அந்த படிப்பு படிக்க வானான்னு செல்ல வரல, ஒரு கட்டுப்பாடோட வச்சுக்கோங்க, உங்களோட கண்காணிப்போட பொம்பளை பிள்ளைய வச்சுக்கோங்க. பெண் பிள்ளைகளுக்கு முதலாவது கொடுக்க வேண்டியது ஈமான. எங்களை ஹஸ்ரத் அவங்களை விளங்கப்படுத்தினாங்க. ஈமான கொடுக்காம நீங்க பொம்பளை பிள்ளைக்கு நீங்க எந்த கல்வியை கொடுத்தாலும், இதை நான் குர்ஆன் அல்லாஹ் நான் சொல்லல, குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்றான், அப்படியாப்பட்ட பிள்ளைகள் உங்களுக்கு உலகத்துல எதிரியாக இருக்கும், மௌத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய வாழ்க்கையில எதிரியாக இருக்கும். இன்ன மின் அஸ்வாஜிக்கும் வ அவுலாதிக்கும் அதுவல்லக்கும். அல்லாஹ் இந்த புள்ளைய பார்த்து பாக்கியம் உள்ளது நியாமத்து சரி சொன்னானோ அதே புள்ளைய பார்த்து இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், ஒரு காலத்துல உங்களோட பொம்பளை புள்ளையோ ஆம்பளை புள்ளையோ உங்களோட எதிரிகள் அல்லாஹ் சொல்றான். இன்னைக்கு நாம பாக்குறோமா இல்லையா? கண்கூடாக பாக்குறோம். சரியான முறையில ஒரு பேரண்ட்ஸுக்கு கிடைக்க வேண்டிய மதிப்பு புள்ளையால கிடைக்குது இல்ல. பொம்பளை புள்ளைய பார்த்தா உண்டு கொண்டு உமாவா போட வாயடிக்குது. எங்கட கொழும்பு பேச்சுல நான் பேசுறேனே, ஒன்று கொண்டு வாயடிக்குது, ஒன்று சொன்னா அதுக்கு மேலதான் அது இருக்குது. இன்றைக்கு பெரும்பான்மையான பெண் பிள்ளைகள் வந்து உம்மா பாப்பா பேசி குடிச்ச மாப்பிள்ளை மார்களை கல்யாணம் முடிச்சிடல. அவங்க பேஸ்புக்ல பார்த்ததும் அவங்க டிக்டாக்ல பார்த்ததும் இதைத்தான் கல்யாணம் முடிச்சு தரணும், இல்லாட்டி நான் தூக்கு மாட்டி கொள்வேன், இல்லாட்டி போலீஸ்ல என்ட்ரிய போடுவேன். இந்த நிலைமையில தான் இருக்கிறாங்க. இப்ப இந்த நிலைமைக்கு ஏற்ற பொம்பளை புள்ள போறதுக்கு அந்த பொம்பளை புள்ள காரணம் இல்ல தாய்மார்களே, நாங்க தான் காரணம். ஏ கொடுக்கப்பட வேண்டிய இல்மு சரியான முறையில கொடுக்கப்படல.
நல்லா விலகி கொள்ளணும். ஒரு பொம்பளை புள்ள, ஒரு ஆண் பிள்ளை, குறிப்பா பெண் பிள்ளைய நான் சொல்றேன், அவங்களால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மதிப்பு கிடைக்கலையா, அவன் உங்களுக்கு ஏசுறாங்களா, உங்களுக்கு கை கால ஓங் கையை ஓங்குறாங்களா, அப்படி நடக்கிறது தானே, அடிக்கிற மாதிரி வாரது. இது எல்லாத்துக்கும் முதலாவது ரீசன் என்ன தெரியுமா? குர்ஆன் ஹதீஸுடைய ஒளியில சைக்காலஜி ரீதியா நான் சொல்றேன் வந்து, எங்கட பிள்ளைகள் வீட்டுல இருந்து கொண்டு உம்மா வாப்பாக்கு தெரியாம பார்க்கக்கூடிய சினிமாக்களும் பாட்டுகளும் தான் இதுக்கு அடிப்படை காரணம். அமெரிக்காவுடைய ரிசர்ச் ஆய்வு சொல்லுது வந்து, மியூசிக் இருக்குதானே, மியூசிக் இதை ஒருத்தர் அதிகமா கேட்கிறாரு, அந்த மியூசிக்ல இருந்து வரக்கூடிய சத்தம் என்ன தெரியுமா? சத்தத்துடைய மீனிங் சொல்றான், kill your mother, kill your mother, kill your, உன்னோட உம்மாவை கொல்லு, உன்னோட உம்மாவை கொல்லு, உன்னோட உம்மாவை கொல்லு. பிஞ்சு உள்ளத்துல இருந்து, பிஞ்சு வயசுல இருந்து அந்த புள்ளைக்கு நாங்க மியூசிக்க போட்டு காட்டுறோம், படத்தை போட்டு காட்டுறோம். இதை கேட்டு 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 என்ன நடக்கும்னு சொன்னா, மியூசிக் இன்பம் கூடி உம்மா வாப்பட மதிப்பு உள்ளத்துல இருந்து கலட்டி எடுக்கப்படுது. இதுக்கு ஃபர்ஸ்ட் ரீசன். அதிகமா மியூசிக்ல ஊறின ஒரு பொம்பளை புள்ளைய பாருங்க பாப்போம், உங்களைய மதிக்காது ஒரு நாள். அது போன்ல கொஞ்சம் ஊறி போயிட்டு இருந்துச்சுன்னு சொன்னா, போனோட இருந்துச்சுன்னு சொன்னா, நீங்க சாப்பாடு ரெடி பண்ணி ஃபாத்திமா ஆயிஷான்னு சொல்லி கூப்பிடுவீங்க, மூணு தைனம் கூப்பிடுவீங்க, நாலாவது தைனம் அவங்களோட வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை வேற. இதை கொஞ்சம் நீங்க ஆய்வு செஞ்சு பாருங்க. இது எல்லாத்தையும் காரணம் இதுதான். அதனால முதலாவது ஒரு வசியத்தாக நான் முன்வைக்கிறேன், சின்னத்திலிருந்து யாருக்கும் அல்லாஹ்வுக்காக வேண்டி போனை கொடுத்து பழக்கவானம், போனை கொடுத்து பழக்கவான. இன்றைக்கு கல்யாணம் முடிச்ச பொம்பளை பெண் பிள்ளைகளுக்கு கூட போனை கொடுக்கிறதா இல்லையான்னு யோசிக்க வேண்டிய ஒரு காலம். நிறைய சம்பவங்கள் இருக்கி, பிள்ளைகள் இருக்கிறதா எனக்கு செல்லையா யோசிக்க வேண்டிய ஒரு கட்டம். அந்த அளவுக்கு குழப்பங்களும் ஃபித்னாக்களும் அனாச்சாரமும் நிறைஞ்சிருக்கு. அது போதாதுக்கு இன்றைக்கு நிறைய பொம்பளை யூடியூப் யூடியூப் பைத்தியம் பிடிச்சி அவங்கள பார்த்தா டிக்டாக்ல ஆட்டம் போடுறாங்க. அவங்களுக்கு வேணும் லைக் லைக் பிச்சை எடுக்கிறது. சுருக்கமா சொல்ல போனா இதெல்லாம் என்னது கண்ணியமான தாய்மார்கள்? ஒரு பொம்பளை பிள்ளைக்கு இது ஒரு பசுங்கா, இது இது அழகா இது. இதுக்கு அடிப்படை காரணம் பொம்பளை புள்ள ஏ லெவல் பாஸ் ஆவினு சரி வாப்பா துபாயில இருந்து அனுப்புறார் பெரிய ஒரு அர்ராத்தல் பானை, அப்படித்தான் செல்வம். அந்த பொம்பளை பிள்ளையை கொடுத்தாச்சு, அதை பார்த்து கொண்டிருக்கி, அதை பார்த்து பார்த்து உள்ளமும் கெட்டு ஈமானும் கெட்டு உம்மாப்பட மதிப்பு அந்த பெண் பிள்ளையோட உள்ளத்திலிருந்து கலட்டி எடுக்கப்பட்டது. அதனால முதலாவது உங்களுக்கு நான் வசியத்தா சொல்றேன், கல்யாணம் முடிக்காத பெண் பிள்ளைகளுக்கு போனை கொடுத்திருந்தா அல்லாவுக்காக இன்றைக்கு எடுத்துருங்க. அதை உங்களுக்கு மனசே கஷ்டமா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, இதனுடைய பிரயோசனத்தை இன்ஷா அல்லாஹ் பின்னால நீங்க விளங்கி கொள்வீங்க. இது வானம், இது ஆக பெரிய ஒரு நஞ்சி.
நீங்க எப்ப உங்களோட பொம்பளை பிள்ளைக்கு போனை வாங்கி கொடுக்குறீங்களோ அதோட விளங்கி வச்சுக்கோங்க, எங்களோட பெண் பிள்ளைக்கு நான் ஒரு கத்திய வாங்கி கொடுத்துட்டேன். இந்த சோசியல் மீடியாவை இந்த காலத்துல ஒரு உதாரணம் காட்டுன்னு சொன்னா ஒரு கத்திய போல.